வணக்கம், தினம்ஒருசட்டம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC எண்பத்தி ஐந்து. IPC எண்பத்தி ஐந்துல எதை பத்தி பாக்குறோம்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மது போதையில ஒரு குற்றம் பண்ணாருன்னா அது வந்து குற்றமா தான் கருதப்படும். எந்த ஒரு அப்ஜெக்ஷன்ஸ் எதுவுமே நம்ம குற்றம் புரிந்தவர் சைட்ல இருந்து கொடுக்க முடியாது. ஆனா இந்த IPC எண்பத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா மது போதையில தவறு பண்ணாலும் குற்றம் இல்லை அப்படிங்கறத சொல்ல வராங்க. அதுல வந்து ஒரு சில நிபந்தனைகள் இருக்கு. அந்த நிபந்தனைகளை ஃபுல்லா கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். அதாவது இப்போ ஒருத்தர் வந்து மது எடுத்துக்கிறாரு, ட்ரிங்க் பண்றாரு. அப்போ அவரா எடுத்துக்காம மற்றவங்களால செலுத்தப்படுது. அதாவது போதை ஊசி ஆகட்டும், இல்ல அவங்களை வற்புறுத்தி அவங்க புடிச்சு கட்டாயப்படுத்தி ஆஹ் மது கொடுத்து அவரை வந்து போதையில கொண்டு வராங்க. அந்த சமயத்துல அந்த மது அருந்தியவர், அதாவது போதை ஊசி எடுத்துக்கிட்டவர், அதாவது இவரா எடுத்துக்கல, மற்றவங்களால இவருக்கு வந்து செலுத்தப்பட்டது. இவர் ஒரு பெரிய குற்றம் பண்ணிட்டாரு அல்லது கொலையே பண்ணிட்டாரு அப்படின்னா இந்த IPC எண்பத்தி ஐந்தின் கீழ் வந்து அவருக்கு வந்து தண்டனை கொடுக்க முடியாது. அதுவும் இல்லாம முக்கியமா இந்த குற்றம் புரிஞ்சவர் வந்து கண்டிப்பா வந்து கோர்ட்ல ப்ரூவ் பண்ணியே ஆகணும். ஏன்னா ஆஹ் இவரா வந்து கொலை பண்ணாரா இல்ல யாராவது இவங்களுக்கு வந்து போதை கொடுத்து போதை ஊசி அல்லது மது கொடுத்து குற்றம் பண்ண வச்சாங்களா அப்படிங்கிறது கோர்ட்ல கண்டிப்பா இவர் ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் இவர் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியும். இதுதான் IPC எண்பத்தி ஐந்து சொல்லுது. இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.